நேற்று நடைபெற்ற ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் ஹெல் சென்ற எலிகாப்டர் விபத்திற்கு உள்ளானதால் எட்டு பேர் அகால மரணம் அடைந்தார்கள். கிட்டத்தட்ட அவர்களுடைய உடல்கள் ரெண்டாயிரம் மீட்டர் ஆழத்தில் சிதறி கிடந்தன. தற்போது அது பற்றிய விவரங்களை நாம் பார்க்கலாம். ஈரான் நாட்டின் அதிபர் இப்ராஹிம் ரைசி, அவருக்கு தற்போது அறுபத்தி மூணு வயதாகிறது. இவர் கிழக்கு அஜர்பைஜானில் நடந்த ஒரு விழாவில் கலந்து கொண்டார். இதையடுத்து நேற்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, அவர் மீண்டும் ஈரான் திரும்புகையில் மிக மோசமான ம வானிலையால் அவர் பயணித்து கொண்டிருந்த எலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. இதையடுத்து தகவல் அறிந்த மீட்பு படையினர் துரிதமாக மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். ஆனால் ரைசி பயணித்த எலிகாப்டர் குறித்த தகவல் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை. மேலும் அந்த பகுதியில் மிகுந்த பனிமூட்டமும் கடும் மழையும் பொழிந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் சுமார் பதினேழு மணி நேரம் கழித்துதான் அதிபர் ரைசி பயணித்த விமானத்தின் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டன. அதன் பின் தான் அவருடைய மரணம் வெளி உலகத்துக்கு அறியப்பட்டது. பல நாட்டு பிரதமர்களும் அதிபர்களும் அவருடைய மரணத்திற்கு அனுதாபம் தெரிவித்தார்கள். இந்த விமானம் முற்றிலும் சிதிலமடைந்து விட்டதால் அதில் யாரும் உயிருடன் இருக்க வாய்ப்பில்லை என்று அந்த நாட்டு அரசு தெரிவித்திருக்கிறது. இதையடுத்து இந்த விபத்தில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி உட்பட எட்டு பேர் பயணித்தார்கள். அவர்கள் அனைவருமே உயிரிழந்ததாக அந்த நாட்டு அரசு தெரிவித்தது. ரைசி உட்பட எட்டு பேரின் உடல்களை தேடும் பணிகளை ஈரான், ரஷ்யா, துருக்கி உட்பட பல வெளிநாட்டு மீட்பு பணி குழுவினர் ஈடுபட்டு உடலை தேடி வந்தார்கள். பெல் இருநூத்தி பன்னிரெண்டு ஹெலிகாப்டரில் அவர் விழுந்த இடம் அடையாளம் காணப்பட்டது. அதில் கிட்டத்தட்ட ஒம்பது பேர் பயணித்ததாக முதல் கட்ட தகவல் தெரிவிக்கின்றன. ஈரான் அதிபருடன் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர், கிழக்கு அஜர்பைஜான் தலைவர் உட்பட ஒன்பது பேர் பயணித்திருக்கிறார்கள். எலிகாப்டர் விழுந்த இடத்தில் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் யாருடைய உடல் பாகங்கள் எது என்று கண்டுபிடிக்க இயலாத ஒரு நிலை. எது ரைசின் உடல் என்பது அடையாளம் கண்டுபிடிப்பதில் மிகவும் சிரமம் இருக்கிறது. உடல்களை மீட்பு படையினர் ரெண்டாயிரம் மீட்டர் உயரம் மலையில் மிக கடினமான சூழலிலிருந்து மீட்டு வருகிறார்கள். அவர்களுடைய உடல் சம்பவம் நடந்த இடத்திலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தஜ்ரித் நகருக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அங்கிருந்து அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தெஹ்ரானுக்கு அவர்கள் உடல் கொண்டு வரப்படும். ஈரான் அதிபர் ரைசிக்கு இறுதி சடங்குகளை நடத்தவும் ஈரான் அரசு ஏற்பாடுகள் செய்து வருகிறது. முதலில் தஜ்ரித் நகரில் உள்ள மருத்துவமனைக்கு உடல்கள் கொண்டு செல்லப்பட்டு அங்கு அதிபரின் உடல்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டு உடல்கள் அடையாளம் காணப்படும். அவர்களுடைய அங்க அடையாளங்கள், உடைகள் மட்டும் சிலவற்றை வைத்தான் அடையாளம் காணும் பணி நடைபெற்று வருகிறது. அதில் ஒரு இறுதியான முடிவு வர முடியாவிட்டால் டிஎன்ஏ பரிசோதனை செய்து யார் உடல் எது என்பது கண்டுணரப்பட்டு அதிபரின் உடல் மரியாதைக்கு வைக்கப்படும். இதையடுத்து ஈரான் அதிபரின் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக இரண்டு அல்லது மூன்று நாட்கள் வைக்கப்படும் என்று கூறப்படுகிறது. ஈரான் நாட்டு அதிபர் பயணித்த ஹெலிகாப்டர் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்டது. பெல் இரநூத்தி பன்னிரெண்டு ரக ஹெலிகாப்டர் ஆகும். இது ஐந்து டன் எடை வரை தாங்கும் திறன் கொண்டது. பதினாலாயிரம் அடி உயரத்தில் பறக்கும் திறன் உள்ளது. ஆனால் மோசமான வானிலை, கடும் மழையினால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று தெரிய வருகிறது. ஏற்கனவே நடைபெற்று வரும் ஹமாஸ் இஸ்ரேல் போரின் போது ஈரான் ஹமாஸ் படையினருக்கு ஆதரவாக இருக்கிறது. ஏற்கனவே ஈரானுடைய தூதரகத்தை இஸ்ரேல் படை தாக்கியிருக்கிறது. அதனால் ஈரான் பதிலடி கொடுத்திருக்கிறது. எனவே இஸ்ரேலுடைய சதிவேலை எதுவும் இந்த இறப்பிற்கு காரணமாக இருக்கலாமா, இந்த விபத்துக்கு காரணமாக இருக்கலாமா என்ற கோணத்திலும் ஈரான் ஆராய்ந்து வருகிறது. விரைவில் அது சம்பந்தமாக தெளிவு கிடைக்கும் என்று தெரிகிறது. நன்றி, வணக்கம்.